சர்வதேச சட்டம் ஒன்று வச்சிருக்கிறீங்க. அந்த சர்வதேச சட்டம் எதிரிகளுக்காக சத்தம் போட்டு பேசுகிறது, தங்களுடைய நண்பர்களுக்காக அமைதியாக இருக்கிறது. இந்த காரியங்களை எல்லாம் நீங்கள் ரகசியமாக செய்யவில்லை, முழு உலகமும் பார்த்து கொண்டிருக்கும் வகையில் தான் இத்தனை அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஹசன் நஸ்ருல்லாவுக்கு பதிலாக யார் தலைவராக நியமிக்கப்படுவார் என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கக்கூடிய நேரத்தில் பிரபல ஆய்வாளர்கள் பல பேரும் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஹசன் நஸ்ருல்லாவுக்கு பதிலாக நியமிக்கப்பட போகிறவருடைய பெயரை இந்த யுத்த காலத்துக்குள்ள வெளிப்படையாக ஹெஸ்புல்லாக்கள் அறிவிப்பதற்கு வாய்ப்பில்லை. நெத்தன்யாகுவினுடைய ஒரு முக்கியமான உரையும் வெளியாகி இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பிலும் பாலஸ்தீன மக்களுக்காக களத்தில் குதித்து பாலஸ்தீன மக்களுடைய மீட்சிக்காக ஆயுத முனையில் போராடி கொண்டிருக்கக்கூடிய லெபனானிய போராளி குழுக்களுடைய விவகாரத்தில் லெபனானிலே என்ன நடக்கிறது என்கிற செய்திகளையும் தான் இன்றைய வீடியோவிலும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கும் காசாவிலே பல தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்தியிருக்கிறது. அதே நேரத்தில் லெபனான் எல்லையிலும் பாரிய தாக்குதல்களை அவர்கள் நடத்தியிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் இன்றைக்கும் பதிவாகி இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு காசாவிலே அவர்கள் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் காசாவினுடைய பைத்லாஹியா என்கிற இடத்திலே இருக்கக்கூடிய பாடசாலை மீது அகோரமான ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருந்த இடத்திலே பாரிய குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற விவகாரங்கள் இன்னும் வெளிவரவில்லை. காரணம் என்னன்னா, அது சற்று நேரத்துக்கு முன்பதாக நடைபெற்ற ஒரு பாரிய தாக்குதலாக இருக்கிறது. இது தவிர இதுவரைக்கும் ஒன்பது சகோதரர்கள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் ரமல்லா பகுதிகளில், வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இதுவரைக்கும் பதினேழு சகோதரர்களை, அப்பாவிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் கைது செய்திருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதுவரைக்கும் இந்த மாதத்துக்குள்ளாக கிட்டத்தட்ட ஒன்பது பாடசாலைகள், யுஎன்ஆர்டபிள்யூஏ நடத்தக்கூடிய ஒன்பது பாடசாலைகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் சர்வதேசமே கைகட்டி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை நாம தொடர்ந்து பார்க்க முடிகிறது. இந்த நிலையில தான் நேற்று தொடர்ச்சியாக ஐநா சபையிலே இது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் பாரிய அளவில் நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் ஐநா சபையிலே ட்ரினாட் டெபாகோ அமைச்சர் பேசிய பேச்சுக்கள் மிக முக்கியமான ஒரு செய்தியாக மாறி இருக்கிறது. அதாவது காசாவினுடைய யுத்தம் என்பது உலகத்தினுடைய தெற்கு பகுதிகளை திகைக்க வைத்துக் கொண்டிருக்கிறது என்கிற ஒரு செய்தியை ட்ரினாட் டெபாகோ என்கிற நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சர் பேசியிருக்கிறார். அந்த செய்திகள் மிக முக்கியமான இடங்களை சர்வதேச மீடியாக்கள் பிடித்திருக்கிறது. அதில் அவர் சொல்லக்கூடிய ஒரு சிறிய நாடு, அதே நேரத்தில் கம்யூனிச சிந்தனை கொண்ட ஒரு நாடாக இருக்கிறது. அந்த நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சர் தான் இந்த பேச்சை பேசியிருக்கிறார். அவர் பேசுகிற முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, வளர்ந்த நாடுகளுடைய இரட்டை நிலை தரநிலைகள் வந்து ஆச்சரியம் அளிக்கிறது. இஸ்ரேலுக்கு ஒரு நியாயமும் இஸ்ரேல் அல்லாத மற்ற நாடுகளுக்கு ஒரு நியாயத்தையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச சட்டங்கள் அனைத்தையும் மீறி இஸ்ரேல் அநியாயத்துக்கு மேல் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு உதவி கொண்டிருக்கிறார்கள். அநியாயம் செய்யப்படுகிற நாடுகளுக்கு எந்த விதமான உதவியையும் செய்யாமல், எந்த விதமான யுத்த நிறுத்தத்திற்கும் ஏற்பாடுகளை செய்யாமல் இருக்கிறார்கள் என்று கடுமையாக ஐநாவிலே உரையாற்றி இருக்கக்கூடிய ட்ரினாட் டொபாகோ நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சர் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, மனித நேயம் என்பதை முற்று முழுதாக இழந்த ஒருவர் மட்டும்தான் அட்டூழியங்களுக்கு மேலும் அட்டூழியங்கள் செய்வதனூடாக அது சட்டபூர்வமானது, நியாயமானது, தெய்வீகமானது என்று நினைப்பார்கள். யாருக்கு மனிதநேயம் இல்லையோ, யாருக்கு மனித பண்புகள் இல்லையோ, அவர்கள் தான் அநியாயத்துக்கு மேல் அநியாயத்தை செய்துவிட்டு அது புனிதமானது, நாங்கள் புனித யுத்தம் செய்து கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் நினைப்பார்கள். அப்படித்தான் இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. அநியாயத்திற்கு மேல் அநியாயத்தை செய்து கொண்டு அது அவர்களுடைய நாட்டுக்கு பாதுகாப்பானது, புனித யுத்தம் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிற ட்ரினாட் டொபாகோ நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சர் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, காசா லெபனானில் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட ஐநா சபையினுடைய ஊழியர்கள் உட்பட அப்பாவி பொதுமக்கள் பல பேரும் கொல்லப்பட்டதை சில நாடுகள் மழுங்கடிக்க செய்ய பார்க்கின்றன. அப்படி எப்படி நீங்கள் செயல்பட முடியும் என்கிற கேள்வியையும் அவர் நேற்றைய தினம் ஐநாவினுடைய உரையிலே எழுப்பியிருக்கிற அதே நேரத்தில் சர்வதேச சட்டம் என்பது நண்பர்களுக்காக ஊமைப்படுத்தப்பட்டிருக்கும், எதிரிகளுக்கு எதிராக மட்டும்தான் கூக்குரல் எழுப்பப்படுகிற ஒரு சட்டமாக மாறி இருக்கிறது என்கிற ஒரு பாரிய குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். சர்வதேச சட்டம் ஒன்று வச்சிருக்கிறீங்க, அந்த சர்வதேச சட்டம் எதிரிகளுக்காக சத்தம் போட்டு பேசுகிறது, தங்களுடைய நண்பர்களுக்காக அமைதியாக இருக்கிறது. இந்த காரியங்களை எல்லாம் நீங்கள் ரகசியமாக செய்யவில்லை, முழு உலகமும் பார்த்து கொண்டிருக்கும் வகையில் தான் இத்தனை அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் தான் உலகத்தினுடைய தெற்கு பகுதிகள் திகைத்து போய் இருக்கின்றன என்று சொல்கிறார் ட்ரினாட் டொபாகோவினுடைய வெளிவிவகார அமைச்சர். இவருடைய இந்த பேச்சு ஏன் சர்வதேச மட்டத்தில் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குதுன்னு சொன்னா, இஸ்ரேலுக்கு எதிராகவும் மேற்கு நாடுகளுக்கு எதிராகவும் பல பேர் பேச முடியாமல் கைகட்டி வாய்மூடி மௌனமாக இருக்கிற நேரத்தில் இது போன்ற நாடுகளுடைய தலைவர்கள் வாய் திறந்து பேசக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த கம்யூனிச நாடுகளை பொறுத்தவரையில இதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவங்க வெஸ்டுக்கு எதிராகவே இருப்பாங்க. அந்த அடிப்படையில் மிக தெளிவாக அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை அவர்கள் முன்வைக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம் தொடர்ந்து பார்க்க முடிகிறது என்பதைத்தான் இங்கே அவதானிக்க வேண்டும். இந்த நேரத்தில் நம்ம என்ன கவனிக்கணும்னா, நமக்கு தெரியும் இந்த காசாவினுடைய வார் ஆரம்பிச்சதுல இருந்து நிறைய தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய பாலஸ்தீனத்தினுடைய முன்னாள் பிரதமராக செயல்பட்ட இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டார். அதே போன்று லெபனானிலே இருந்த பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக செயல்பட்ட ஷேக் ஆரூரி அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதே நேரத்தில் லெபனானுடைய போராளி குழுக்களுடைய பல தளபதிகள், கிட்டத்தட்ட ஆறு முக்கியமான தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் ஹசன் நசுருல்லா வரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இவர்கள் கொல்லப்பட்டாலும் இந்த போராட்டம் தொடரப்போகிறது, அந்த வீரியம் நிலைத்திருக்க போகிறது என்பதெல்லாம் மாற்று கருத்தில்லை. ஆனால் நம்மள இருக்கக்கூடிய நிறைய சகோதரர்கள் என்ன பார்க்குறாங்கன்னா, ஏன் ஈரான் பேசாமல் இருக்கிறது, ஏன் ஈரான் தாக்காமல் இருக்கிறது, ஈரான் அடிச்சு நொறுக்க வேண்டியதுதானே என்றெல்லாம் பல பேர் எழுதக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். ஈரான் செய்ய வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஏன் ஈரானை பற்றி மாத்திரமே நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம் என்கிற ஒரு கேள்வி முக்கியமானதா இல்லையா? ஈரான் மட்டும்தான் செய்யணுமா? ஏன் சவுதி செய்ய மாட்டாங்களா? துருக்கி செய்ய மாட்டாங்களா? குவைத்து பங்கெடுக்க மாட்டாங்களா? பஹ்ரைன் இணைய மாட்டாங்களா? மற்ற மற்ற அரபு நாடுகள் இதிலே சேர மாட்டார்களா என்கிற கேள்விகளும் இருக்கிறதா இல்லையா? நம்ம எல்லாம் சவுதின்ற ஒரு நாடே இருக்கிறத மறந்துவிட்டு ஈரான் வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறாங்களே மட்டும் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த யுத்தத்தில் இத்தனை நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளை நெருங்குகிற நேரத்திலும் முற்றுமுழுதாக அந்த மக்களுக்கான உதவி ஒத்தாசைகளை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடியது ஈரான் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக லெபனானில் இருக்கக்கூடிய போராளி குழுக்களுக்கு ஆயுதங்கள், வசதி வாய்ப்புகள் அத்தனையும் கொடுக்கக்கூடியது ஈரான். ஈராக்கில் சிரியாவிலிருந்து போராடக்கூடியவர்களுக்கு அத்தனை வசதி வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடியது ஈரான். யமன்ல இருந்து போராடக்கூடிய ஹூதிகளுக்கு அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருப்பது ஈரான். இப்படி ஈரான் கிட்டத்தட்ட ஈரான் தான் யுத்தமே பண்ணிக்கிட்டு இருக்குது. மற்ற நாடுகள் எல்லாம், அரபு நாடுகள் எல்லாம் அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரானை நோக்கி மாத்திரம் நாம் இந்த கேள்விகளை எழுப்புவது நியாயமானது அல்ல என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரபு நாடுகளில் குறிப்பாக சவுதி அரேபியா போன்ற நாடுகளே மேற்கு நாடுகளுக்கு கூஜா தூக்கி கொண்டு ஜால்ரா அடித்துக் கொண்டு இத்தனை கொலைகளும் இத்தனை அநியாயங்களும் நடக்கிற வரைக்கும் கைகட்டி மௌனமாக இருப்பது என்பது கோழைத்தனத்தின் உச்சம் என்பதையும் நாம் இந்த இடத்திலே மிக தெளிவாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நிலைமை இப்படி இருக்கிற நேரத்தில் தான் ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார், எனவே இஸ்ரேலுக்குள்ள பெரிய மவுஸ் எல்லாம் உண்டாகி இருக்கும் என்கிற விதமான பேச்சுக்கள் பல ஊடகங்கள் பேசுகிற நேரத்தில் இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக பாதையில் இறங்கி போராடக்கூடிய காட்சிகளை டெல் அவிவ் முதற்கொண்டு இஸ்ரேலிய அனைத்து நகரங்களையும் நம்ம பார்க்க முடியும். என்ன, அவசரமாக ஒரு சீஸ் ஃபயரை கொண்டு வாங்க, அவசரமாக எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அவர்கள் ஆர்ப்பாட்டத்திலே குதித்திருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு வெளியிலேயே டெல் அவிவ்ல ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இஸ்ரேலில் ஒரு புதிய சட்டம் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா, ஒவ்வொரு இடத்திலையும் ஆயிரம் பேருக்கு மேல ஒன்று திரளக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த சட்டத்தையும் மீறி ஆயிரக்கணக்கான மக்கள் டெல் அவீவ்ல ஒன்று கூடி இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு எதிராக தொடர்ந்து பல நகரங்களிலும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறார்கள். உடனடியாக யுத்த நிறுத்தம் வேண்டும், காசாவுடன் சமாதான பேச்சுக்கு செல்லுங்கள், லெபனானோடு யுத்தத்தை நிறுத்துங்கள், காசாவிலே நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய கைதிகள் இருக்கிறார்கள், அவர்களை உயிரோடு மீட்டுக் கொண்டு வாருங்கள், அவர்களை மீட்டுக் கொண்டு வருவதற்கு பதிலாக நீங்கள் யுத்தத்திற்கு மேல் யுத்தம் செய்து மேலும் மேலும் பிரச்சனைகளை உண்டாக்குகிறீர்கள் என்று சொல்லி இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய யூதர்களே ரோட்ல இறங்கி போராடக்கூடிய நிலை தொடர்ந்து வருகிறது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். எனவே இஸ்ரேல் செய்கிற அநியாயங்களை பார்த்து கொண்டு அத்தனை பேரும் இருக்கிறார்கள் என்ற அர்த்தம் அல்ல. அந்த நாட்டுக்குள்ளும் இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு எதிராக பாரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதை நாம் அவதானிக்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்னைக்கு லெபனானை ஒட்டி என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக தாக்குதல் நடந்த இடம் வெள்ளிக்கிழமை நமக்கெல்லாம் தெரியும், ஹசன் நஸ்ருல்லா உள்ளிட்ட ஹிஸ்புல்லாக்களுடைய முக்கியமான தலைவர்களை இலக்கு வைத்து ஒரு பாரிய தாக்குதல் நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட பங்கர் பஸ்டர் பாம் போடப்பட்டது. ஒவ்வொரு குண்டுகளும் இரண்டாயிரம் பவுண்டுகள், கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோகிராம் வெயிட் கொண்டவைகள். அப்படியான குண்டுகளில் எண்பத்தி அஞ்சு குண்டுகளை போட்டு அந்த இடத்தையே அழித்ததாக இஸ்ரேல் வாதிட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலே தான் ஹசன் நஸ்ருல்லா உள்ளிட்ட பல பேரும் கொல்லப்பட்டார்கள் என்கிற செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னு சொன்னா இந்த இடம் மிக முக்கியமான ஒரு இடம். அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்தினுடைய இன்னொரு காட்சியை தான் இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து இன்றைக்கு ஹசன் நஸ்ருல்லாவுடைய உடல் மொத்தமாக மீட்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு ஈரானுடைய ஊடகங்களும் லெபனானுடைய மையாதீன் உள்ளிட்ட ஊடகங்களும் வெளிப்படையாக அறிவித்திருக்கின்றன. அதிலும் குறிப்பாக லெபனானுடைய மருத்துவர்கள் குழு உடனடியாக உடலை பரிசோதித்திருப்பதாகவும் அந்த பரிசோதனையில் ஹசன் நஸ்ருல்லாவுடைய உடலில் எந்த விதமான குண்டு காயங்களோ எந்த விதமான பாரிய பாதிப்புகளோ உடல் அழிவுகளோ ஏற்படவில்லை, உடல் சிதைந்திருக்கவில்லை என்றும் உடல் அவர் எப்படி இருந்தாரோ அப்படியே இருப்பதாகவும் அவருடைய மரணத்துக்கு காரணம் அந்த பாரிய குண்டு வெடிப்புகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அதாவது அதிர்ச்சி தான் காரணமாக இருந்திருக்கும். அந்த அதிர்ச்சியினால் தான் அவருடைய உடல் செயலிழந்து அவர் உயிரிழந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதே தவிர குண்டு வெடித்ததனால் குண்டு அட்டாக் ஆகி அவர் மரணிக்கவில்லை என்பதை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். ராய்டரும் இந்த செய்தியை உறுதிப்படுத்தி தங்களுடைய செய்தியாக இன்றைக்கு அறிவித்திருப்பதை நாம் பார்க்க முடியும். எனவே ஹசன் நஸ்ருல்லாவுடைய உடல் மீட்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளிப்படையாக வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலால மேலும் ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பட்டியலில் குறிப்பிட்ட முக்கியமான சில பேரை நாங்கள் அந்த வெள்ளிக்கிழமை அட்டாக்ல ஹசன் நஸ்ருல்லாவோடு சேர்த்து கொன்றிருக்கிறோம் என்கிற ஒரு பட்டியலை போட்டிருக்கிறாங்க. அதுல அலி கராக்கி இருக்கிறாரு, ஹிஸ்புல்லாவுடைய தெற்கு முன்னணியினுடைய தளபதியாக இவர் இருக்கிறார். இப்ராஹிம் ஹுசைன் ஜாஜினி இருக்கிறார், நஸ்ருல்லாவுடைய பாதுகாப்பு பிரிவினுடைய தலைவராக இவர் செயல்பட்டார். அதே போன்று சமீர் தௌஃபீக் திப் இருக்கிறார், ஹசன் நஸ்ருல்லாவுடைய நீண்ட கால நம்பிக்கைக்குரிய செயலாளராக செயல்பட்டவர் இவர். அதே நேரத்தில் அப்துல் அல் அமீர் முகமது இருக்கிறார். இவர் முகமது சபிலினி இருக்கிறார். இவர் ஹிஸ்புல்லாவினுடைய படை கட்டமைப்பினுடைய தளபதியாக செயல்பட்டவர். அதே நேரத்தில் அலி நாஃப் அயூப் என்கிறவர் இருக்கிறார். இவர் ஹிஸ்புல்லாக்களுடைய ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வந்தவராக அறியப்படுகிறார். இப்படி நாங்கள் கிட்டத்தட்ட இந்த தாக்குதலில் ஹசன் நஸ்ருல்லாவோடு சேர்த்து எக்ஸ்ட்ரா ஐந்து பேரையும் கொண்டிருக்கிறோம் என்று அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன பண்றாங்கன்னா, இவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய பட்டியலில் தங்களுடைய மூத்த தளபதியில் ஒருவராக இருக்கக்கூடிய அலி கராக்கி வெள்ளிக்கிழமை நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்களில் ஹசன் நஸ்ருல்லாவோடு சேர்த்து உயிரிழந்திருக்கிறார் என்கிற செய்தியை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் மூத்த ஹிஸ்புல்லா பிரமுகராக நம்பப்படுகிற நபீல் கவுக்க கொன்றதாக சொல்லப்படுவது பொய், அவர் கொல்லப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர்தான் நபீல் கவுக், அவர் உயிரோடு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர் ஹிஸ்புல்லாக்களுடைய அதாவது டிசிஷன் மேக்கிங் டீம்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவராக பார்க்கப்படுகிறார். அதே நேரத்தில் மூத்த பிரமுகர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய கமாண்டர் அபு அலி ரேசா கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. ஆனால் அவர் கொல்லப்படவில்லை, அவர் உயிரோடு பாதுகாப்பாக இருக்கிறார் என்கிறது ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு. ஏன்னா ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு யாராவது இறந்துட்டாங்கன்னா இறந்துட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க, உயிரோடு இருந்தால் உயிரோடு இருக்கிறதாக சொல்றாங்க. அந்த அடிப்படையில் அபு அலி ரேசா உயிரோடு இருக்கிறார், அவர் கொல்லப்படவில்லை, அவர் பாதுகாப்பாக இருக்கிறார் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறார். அதே நேரத்தில் இந்த டிஸ்கஷன்ல, வெள்ளிக்கிழமை நடந்த டிஸ்கஷன்ல கொல்லப்பட்டவர்களில் ஈரானுடைய ஐஆர்ஜிசி என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய புரட்சிகர இஸ்லாமிய பாதுகாப்பு படைப்பிரிவினுடைய மூத்த தளபதிகளில் ஒருவராக நசுருல்லாவோடு செயல்பட்டு வந்த ஜெனரல் அப்பாஸ் என்கிறவரும் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளை ஐஆர்ஜிசி இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இப்படி யாரெல்லாம் கொல்லப்பட்டிருக்கிறாங்களோ அவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்பதை அறிவிப்பதில் அந்த படைப்பிரிவுகள் என்றைக்கும் பின்னின்றதில்லை. அது அவர்களுக்கு ஒரு வீழ்ச்சியாக இருந்ததும் இல்லை. கொல்லப்பட்டுட்டாங்கன்னா கொல்லப்பட்டுட்டாங்க, அடுத்த இடத்துல இருக்கக்கூடியவங்க சார்ஜ் எடுக்க போறாங்க என்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதிலும் குறிப்பாக ஹசன் நஸ்ருல்லாவுக்கு பதிலாக யார் தலைவராக நியமிக்கப்படுவார் என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கக்கூடிய நேரத்தில் பிரபல ஆய்வாளர்கள் பல பேரும் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஹசன் நஸ்ருல்லாவுக்கு பதிலாக நியமிக்கப்பட போகிறவருடைய பெயரை இந்த யுத்த காலத்துக்குள்ள வெளிப்படையாக ஹெஸ்புல்லாக்கள் அறிவிப்பதற்கு வாய்ப்பில்லை. அப்படி அறிவித்தால் அவரும் இலக்கு வைக்கப்படலாம். அதாவது நினைச்சுக்கிறீங்க, இந்த வார் மிக முக்கியமான ஒரு சைக்காலஜிக்கல் வாராக பார்க்கப்படுகிறது. ஏன் சைக்காலஜிக்கல் வார்னு சொல்றோம்னு சொன்னா, தலைவர்களை இலக்கு வைத்து அழித்துவிட்டு படையே அழித்து விட்டதாக நம்ப வைக்க பார்க்கிறார்கள். படை பலம் அப்படியே இருக்கிறது. நேற்று நம்ம பார்த்தோம் எவ்வளவு ஆயிரக்கணக்கான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று. அதே போல இன்றைக்கும் பல தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவங்க ஸ்ட்ராங்காகத்தான் இருக்கிறார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. தளபதிகள் இலக்கு வைக்கப்படுவதால் நம்முடைய படைப்பிரிவு பலமிழந்து விடாது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள் என்று ஏற்கனவே ஹெஸ்புல்லாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். மற்ற மற்ற தலைவர்கள் பொறுப்பெடுக்கிறார்கள் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிலையில ஹசன் நஸ்ருல்லாவுக்கு பதிலாக யார் பொறுப்புக்கு வருவார் என்பதை இதுவரைக்கும் அவர்கள் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. மேபி இந்த நேரத்துக்குள்ளாகவே புதிய தலைவர் பொறுப்பெடுத்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் சில அரபு முக்கியமான ஊடகங்கள் என்ன பண்றாங்கன்னா, அடுத்த தலைவராக யார் வரலாம் என்கிற ஒரு நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க சொல்லக்கூடிய மிக முக்கியமான நபராக யார் இருக்கிறார்னா, ஹசன் நஸ்ருல்லாவுக்கு பிறகு வாக்கெடுப்பின் அடிப்படையில் தலைவராக நியமிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஹாஷிம் சஃபீதீன் என்கிறவர் தான் ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவராக, ஜெனரல் செக்ரட்டரியாக நியமிக்கப்படுவார். இவர்தான் படையை வழிநடத்துவார் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஹாஷிம் ஷஃபீதீன் யார் என்பது யாருக்கும் வெளிப்படையாக தெரிந்த ஒரு விவகாரமாக தெரியவில்லை. நம்ம தேடிய அளவில் இவருடைய போட்டோ கூட எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சீக்ரெட்டான பர்சனாக இருந்திருக்கிறாரு. அதிலும் குறிப்பாக இந்த அதாவது ஹாஷிம் சஃபீதீன் தொடர்பாக தேடி பார்த்த வகையில் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இவர் ஹசன் நஸ்ருல்லாவை விடவும் பல கட்டங்களில் உறுதியாக செயல்படக்கூடியவராக பல பேரும் சொல்லக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். அதாவது ஹசன் நஸ்ருல்லா ஒரு கடுமையான போக்கு கொண்டவர், எடுத்த எடுப்பிலேயே எதிரியை நேரடியாக மோதிரத்துக்கு துணிஞ்சிருவாரு, இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அதை விட ஒரு அதிகப்படியான இடத்தில் இருக்கக்கூடியவர் தான் இந்த ஹாஷிம் சஃபீதீன் என்று சொல்லக்கூடியவர். இவர்தான் தற்போது படைக்கு தலைமை தாங்குவார். அதாவது படைன்னா ஹிஸ்புல்லா என்கிற முழு கட்டமைப்புக்குமே இவர்தான் தலைமை தாங்குவார். அவருடைய ராணுவ பிரிவுக்கு தனியான தளபதிகள் இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருப்பதை நாம் பார்க்க முடியும். இப்படியான நேரத்தில் தான் லெபனானுடைய பெகா பள்ளத்தாக்கில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் இதுவரைக்கும் பதினோரு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொரு தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பதினேழு பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. லெபனானில் இதுவரைக்கும் ஒன் மில்லியன் பத்து லட்சம் மக்கள் தற்போது அகதிகளாக வெளியேறி இருக்கிறார்கள் என்கிறார் லெபனானுடைய அமைச்சர், சுகாதார அமைச்சர் மற்றும் வெளிவிவகார அமைச்சரும் அதே கருத்தை சொல்லியிருக்கிறார். பலத்த குண்டுவீச்சுக்களுக்கு மத்தியில் தான் இவர்கள் அகதிகளாக வெளியேறி இருக்கிறார்கள் என்கிற நிலையில தான் நெத்தன்யாகுவினுடைய ஒரு முக்கியமான உரையும் வெளியாகி இருக்கிறது. அதிலே நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஹசன் நஸ்ருல்லாவுடைய படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு முதல் தடவையாக அவர் ஊடகங்களுக்கு பேசியிருக்கிறார். அதிலே பேசுகிற நேரத்தில் எங்களுக்கு வடக்கிலே இரண்டு இலக்குகள் இருக்கின்றன என்று சொல்லுகிறார். வடக்கிலே என்ன ரெண்டு இலக்கு இருக்குன்னு சொன்னா, முதலாவதாக வெளியேற்றப்பட்டிருக்கக்கூடிய அகதிகளாக வெளியேறி இருக்கக்கூடிய ஏழு தொடக்கம் ஒன்பது லட்சம் மக்களை மீண்டும் வடக்கு இஸ்ரேலிலே மீள குடியமர்த்துவது. அது பெரிய தலைவலியாக அரசாங்கத்துக்கு இருக்கிறது. இஸ்ரேலுடைய வடக்கு பகுதிகளிலிருந்து ஒன்பது லட்சம் மக்கள் அகதிகளாக வெளியேறி இருக்கிறார்கள். அவர்களை மீள குடியமர்த்துவதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய முதலாவது சவால் என்று சொல்லியிருக்கிறார். இரண்டாவது சவாலாக என்ன சொல்றாருன்னு கேட்டா, வடக்கு எல்லையில இருக்கக்கூடிய அதிகார சமநிலையை மீட்டெடுப்பது. இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, அவங்க வடக்கு இஸ்ரேல் அவர்களுடைய கண்ட்ரோல்ல இல்ல. மிக தெளிவாக நீங்க அல் ஜசீராவிலையும் போய் பார்க்க முடியும், அவருடைய பேச்சையும் பார்க்க முடியும், அவருடைய ஆங்கில மொழிபெயர்ப்பையும் பார்க்க முடியும். அவர்களுடைய இரண்டாவது கோலாக, இரண்டாவது இலக்காகவே அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, restore the balance of the power on the northern border அப்படிங்கிறாரு. நார்த் பார்டர்ல, வடக்கு பகுதிகளில் அவர்களுடைய பவருடைய அதிகாரத்தினுடைய சமநிலையை பேண வேண்டி இருக்கிறது. அது இப்ப சமனில்லாம பேலன்ஸ் இன்பேலன்ஸாக இருக்கிறது என்கிற செய்திகள் அவர் சொல்லி இருக்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டா, நம்ம பலமுறை சொல்லி வருகிற விஷயம்தான், வடக்கு இஸ்ரேல் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. அந்த அடிப்படையில் தான் அதை இன்றைக்கு உறுதிப்படுத்தும் விதமாக அவர் எங்களுடைய இலக்கு இதுதான் என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறார். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு ரஷ்யாவினுடைய வெளிவிவகார அமைச்சரும் ஐநாவில் உரையாற்றியதற்கு பிறகு ஊடகங்களிலே பேசினார். செர்ஜி லாவ்ரோவ் பேசும்போது இன்றைக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, ஹசன் நஸ்ருல்லா போன்றவர்களை கொல்வதின் ஊடாக அமெரிக்காவை நேரடியாக மிடில் ஈஸ்டுக்குள்ளே ஒரு யுத்தத்திற்கு இழுப்பதற்கு இஸ்ரேல் முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா ஆயுதங்களை கொடுத்து இந்த தாக்குதல்களை நடத்த சொல்கிறது. ஈரான் யுத்தத்திற்கு வருமாக இருந்தால் அமெரிக்காவும் தலையிட்டு பிராந்திய யுத்தம் ஒன்றை அவர்கள் உண்டாக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கு வெளிப்படையாக அவர் சொல்லியிருக்கிறார். அதுதான் உண்மையும் கூட. ஈரானை எப்படியாவது வம்புக்கு இழுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஈரான் வம்புக்கு இழுபட்டு ஈரான் யுத்தத்திற்குள்ள நுழைகிற நேரத்தில் அது மிடில் ஈஸ்ட்ல ஒரு பாரிய யுத்தமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் ஈரானும் தங்களுடைய நகர்வுகளை மிக துல்லியமாக நடத்தி கொண்டிருப்பதை பார்க்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கும் பல தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் மீது நடத்தி இருக்கிறார்கள் என்கிற பட்டியல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நார்த் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒஃபேக் என்கிற ராணுவ தளத்தில் தொடர்ச்சியாக இன்றைக்கு அவர்கள் நூற்றுக்கணக்கான பாதி ஒன் என்கிற ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. லெபனானுடைய மிக முக்கியமான கிராமமான ஹூலா என்கிற கிராமத்திற்கு எதிரே இருக்கக்கூடிய மனாரா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது பாரிய தாக்குதல்களை அவர்கள் இன்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள். அதே போன்று இன்றைக்கு இஸ்ரேலுடைய சார் குடியேற்றத்தின் மீது பாரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். பல பேர் அதிலே கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஊடகங்களே முனகிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்து கிரியாத் ஷமானாவினுடைய இஸ்ரேலுடைய கிரியாத் ஷமோனாவினுடைய மேயர் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், ஹிஸ்புல்லாக்களுடைய ரத்வான் படைப்பிரிவு இஸ்ரேலுடைய எல்லையில் நிற்கிறது. எனவே ரத்வான் படைப்பிரிவோடு மோதுவது என்பது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. லெபனான்ல தரைப்படை தாக்குதலை நடத்தாமல் நாம் வெற்றி கொள்வது சாத்தியமில்லை என்று கிரியாத் ஷெமோனாவினுடைய மேயர் சொல்லியிருக்கிறார். ஆனால் லெபனானுடைய இந்த ரத்வான் படைப்பிரிவு என்பது இருக்கிற படைப்பிரிவுகளிலேயே தரைப்படையில மிக முக்கியமான படைப்பிரிவு என்பதை பற்றி நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அவர்கள் இன்னும் திட்ட தெளிவாக லெபனான் பார்டர்ல தரைப்படை தாக்குதல்களை எதிர்கொள்வதற்கு தயாராக நிற்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய கிரியாத் ஷெமோனாவினுடைய மேயர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் டெல் அவிவ் மீது பாரிய தாக்குதல்களை நடத்துவதற்கு ஹிஸ்புல்லாக்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது என்கிறது எடியோத் அஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலிய பத்திரிகைகள். எனவே இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தான் நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கிறோம். தொடர்ச்சியாக லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில உச்சம் தொட்ட தாக்குதல்கள் நடந்து வருகிறது. காசாவிலே ஓரளவுக்குண்டான யுத்தம் தணிவு ஏற்பட்டிருந்தாலும் இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் அங்கும் தொடர்கிறது. அவர்களுடைய பணைய கைதிகள் அங்கே நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளிடத்தில் இருக்கிறார்கள். ஒரு நிரந்தர யுத்த நிறுத்தம் வந்தால் மாத்திரம்தான் அவர்களை விடுதலை செய்வோம் என்று சுதந்திர போராளிகளும் திட்டவட்டமாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை தொடர்கிறார்கள். அவர்களுக்குரிய புதிய தலைவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் யாராக இருக்கலாம் என்கிற செய்திகளையும் நாம் இப்போ உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம். எனவே மேலும் வலுவோடு ஹிஸ்புல்லாக்கள் செயல்படுவார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். அந்த மக்களுக்காகவும் அவர்களுடைய வெற்றிகளுக்காகவும் பிரார்த்தனை செய்வோமாக என்கிற உயரிய கோரிக்கைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இஸ்ரேலும் இஸ்ரேலுக்கு எதிரான இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வர்க்கத்துக்கும் எதிராக இந்த அழிவுகளை செய்யக்கூடிய நாசகார சக்திகளுக்கு எதிராக தொடர்ந்து குனூத்து நாசிலாவை ஓதி வாருங்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காகவும் லெபனானிய மக்களுக்காகவும் குரல் கொடுப்போமாக. ஜனநாயக ரீதியாக அவர்களுக்கு குரல் கொடுப்பது நம்ம மீது கடமையாக இருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.